அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான திக்கான beef குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சீக்கிரமாக சாஃப்டாக வேகிறதுக்கும் அது மாதிரி ரொம்ப திக் அண்ட் டேஸ்ட்டாக வர்றதுக்கும் நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வர பாருங்கள். beef கறியை மட்டன் மாதிரி நல்லா கவுச்சி ஸ்மெல் அழிக்காமல் நல்லா காரசாரமாக ஃப்ரெஷ்ஷான மசாலா அரைச்சி நம்ம செய்ய போகிறோம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் பார்த்திங்கன்னா 1 கிலோ beef கறி எடுத்திருக்கேன். இதில் மஞ்சள் தூளும் அதுக்கப்புறம் கல்லுப்பும் சேர்த்து இது நிறையிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மற்ற கறியை விட beef கறி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதில் மஞ்சள் தூள் உப்பெல்லாம் சேர்த்து வேக வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கவுச்சி ஸ்மெல் அடிக்காமலும் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 5 விசில் விட்டு நீங்கள் எடுத்து பாருங்கள், கறி நல்லா வெந்துருச்சான்னு. வேகலைன்னா திருப்பி வேக வைங்க. சில கறியெல்லாம் நல்லா சாஃப்டாகவே வெந்துடும். இப்போ கறியிலேருந்து நல்லா விசில் வந்த பின்னாடி தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் வெங்காயம் தக்காளி மசாலாலாம் வதங்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம வதக்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே இதுக்கான ஃப்ரெஷ்ஷான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, 6 மலைப்பூண்டு, 20 சின்ன வெங்காயம், 4 ஏலக்காய், 2 பட்டை, 4 கிராம்பு. இது எல்லாத்தையுமே ரொம்ப நைஸாக அரைக்கிறாமல் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மசாலாவை அரைச்சோன்னே அவ்வளோ வாசமாக இருக்கும். கறி குழம்போட ஸ்மெல் இப்போவே வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் 3 மீடியம் சைஸ் இருக்கிற நல்ல பழுத்த தக்காளியை சேர்த்து நல்லா இந்த மாதிரி மசிய வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசிஞ்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்த பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா சேர்த்தா போதும். கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்க்க தேவையில்ல. இதிலே எல்லாமே சேர்த்துருக்கனால இது போதும். இது தவிர வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய் தூள் இருக்கும் இல்லையா, அதை நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதிலே எல்லாமே கலந்துருக்கனால வேறு எந்த மசாலாவும் நான் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பப்பட்ட கடையில் இருக்கிற மட்டன் மசாலாவோ அல்லது மல்லித்தூள் மிளகாய்த்தூளோ தனித்தனியாக கூட சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதுவும் நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்த பின்னாடி நம்ம வேக வச்சுருந்த கறியை மட்டும் எடுத்து சேர்த்துக்கணும். இந்த மசாலா கூட தண்ணி இப்போ சேர்த்துடக்கூடாது. ஃபஸ்ட்டு கறியை மட்டும் சேர்த்து இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் மசாலா நல்லா கறியில் ஒட்டும். அப்புறம் இந்த beef வேக வச்சிருந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டிருக்கனால ஒரு சூப் டேஸ்ட்டில் தான் இருக்கும். இது மிளகுத்தூள் போட்டு அப்படியே சூப்பாகவே குடிக்கலாம். வீட்டில் குழந்தைங்க, சின்ன பிள்ளைங்க, அதுக்கப்புறம் கை கால் வலி இருக்கிறவங்களாம் இருந்தாங்கன்னா இதை குடிக்க சொன்னிங்கன்னா ரொம்ப சத்து. நான் இன்றைக்கி குழம்புலேயே சேர்த்துற போகிறேன். இந்த தண்ணியை கொஞ்சம் கூட நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மசாலாவோட நல்லா கறியை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி கூட நம்ம குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கணும்.
கால் மணி நேரம் ஹை ஃப்ளேம்லையும் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சுன்னா நல்லா திக்காயிரும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்துருந்தோம் இல்லையா, இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிக்க கொதிக்க நம்மளுக்கு கொஞ்சம் திக்காகும் நம்ம சேர்த்துருக்க மசாலாவால். இப்போ ரொம்ப சுவையான நல்ல மணமான beef குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சப்போஸ் இந்த கறி வந்து சில நேரங்களில் வேகாமல் இருக்கலாம். அந்த மாதிரி வேகாத டைமில், யாரும் கறி சாப்பிடாத டைமில் பார்த்திங்கன்னா இந்த கறியை மட்டும் தனியாக எடுத்து வச்சு இதில் கோலா உருண்டை கூட நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணலாம். அவ்வளோதான். இதே மாதிரி டேஸ்டியான ஈஸியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.